வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை எட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பாக உங்களோடு உரையாடப் போகிறோம். இன்றைய தினம் முதலாவதாக இந்தியாவில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த விஜயினுடைய மாநாட்டிலே 40க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு காணொலிக்குள்ளே வரலாம். கல்கிசை முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் ஒருவர் அதிரடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், அடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவால் முன்னை நாள் புலனாய்வுத்துறை அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் அதிரடியாக கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அவர் தொடர்பான தகவலையும், ஹெகல்பத்ர பத்மே மற்றும் குழுவினருக்கு போலீசிலிருந்து தகவல்கள் சென்றிருக்கின்றன. அவை எப்படி சென்றன, ஏன் சென்றன என்பது தொடர்பான தகவலையும் மற்றும் பல செய்திகளையும் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், கல்கிசை மற்றும் தெகிவளையினுடைய முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினராக இருந்த ஒருவர் லஞ்ச ஊழல் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அமல் சில்வா என்று சொல்லப்படுகின்ற மேற்படி மேல் மாகாண சபை உறுப்பினர் மொட்டு கட்சியைச் சேர்ந்தவர். இவரது கைதின் பின்னணியை பார்ப்போமாக இருந்தால் 3 லேண்ட்ரோவர் ஜீப் வண்டிகள் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கின்றன. சுங்கத்திலே அதற்கான எந்தவித பதிவுகளும் இல்லாமல் இவை பெறப்பட்டிருக்கின்றன. இந்த 3 வாகனங்களும் ஒரு வாகனம் இராணுவத்தினரின் பாவனைக்காக என்று சொல்லியும், இன்னும் ஒரு வாகனம் வேறொரு தேவைக்கு பாவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற வேளையில் இந்த வாகனங்களின் இறக்குமதியிலே ஒரு ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. அதனது பதிவிலே ஒரு ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. இராணுவத்தின் பெயரிலே பதியப்பட்ட வாகனம் எவ்வாறு இவரது கைக்கு சென்றது என்பது தொடர்பான விசாரணையும், அல்லது இந்த வாகனங்கள் ஏன் சுங்கத்திலே பதிவுக்கு உட்படுத்தப்படவில்லை என்பது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இவரது கைதுகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இவரிடம் தொடர்ந்தும் பல விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த கெகல்பத்ர பத்மே உட்பட்ட இந்த பாதாள உலக குழுவினருக்கு தகவல்கள் சென்றிருக்கின்றன. போலீசார் உங்களை இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்ய போகிறார்கள் என்று. இந்த தகவல்களை யார் தெரிவித்தார்கள் என்பதில் தான் இப்பொழுது பெரும் பிரச்சனை உருவாகி இருக்கிறது.
போலீஸ் தரப்புக்குள்ளே இருந்துதான் இவர்களுக்கு அந்த செய்திகள் யாவும் சென்றிருக்கின்றன என்றும், கெகல்பத்ர பத்மேயினுடைய தொலைபேசியிலே சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டு சர்வதேச நாடுகளில் பிரிவிராந்து பெறப்படுவதற்காக அனுப்பப்பட்ட அந்த அறிக்கையினுடைய நகல் அவரது தொலைபேசியில் இருந்திருக்கின்றன. இவை யாரால் அனுப்பப்பட்டது என்பது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்த வேளையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஒருவருக்கும் இதிலே சம்பந்தம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இப்பொழுது சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியிலே உறுப்பினராக இருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்திருக்கிறார். இவரால் தான் இந்த தகவல்கள் இவருக்கு வழங்கப்பட்டனவா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் இப்பொழுது முழு விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. மிக விரைவிலே இவர் கைது செய்யப்படுவார் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் சன்னம் மனம்பேரி, இந்த சன்னம் மனம்பேரியினுடைய தொலைபேசிகள் அண்மையிலே மின்சார சபை ஊழியர் ஒருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். ஆனால் அந்த தொலைபேசி போலியானது என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், சன்னம் மனம்பேரி பாவித்ததாக சொல்லப்படுகின்ற இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் அவர் சன்னம் மனம்பேரியால் அழிக்கப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அழிக்கப்பட்ட தொலைபேசியினது இலக்கம் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் இப்பொழுது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மிக விரைவிலே அந்த அழிக்கப்பட்ட தொலைபேசியும் கண்டுபிடிக்கப்படும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது கண்டுபிடிக்கப்பட்டால் தான் இந்த விசாரணை முழுமை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 90 நாட்கள் இவர் விசாரணையிலே விசாரிக்கப்பட இருக்கிறார். இவர் அந்த மெத்தனிய பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன கண்டெய்னர்களின் இரண்டாவது குற்றவாளியாக பதியப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது தானே. இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இந்த ஈஸ்டர் தாக்குதலது விசாரணைகள் இடம்பெற்ற வேளையிலே அந்த சாட்சியங்களை அளிப்பதற்கு உதவி புரிந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அதிகாரி தொடர்பான தகவல் இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்திருக்கிறது. இதனது விசாரணை அதிகாரியாக இருந்தவர் சாணி அபயசேகர. அந்த தாக்குதலின் பின்னணியில் பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. அப்பொழுது அந்த விசாரணை அதிகாரியாக சாணி அபயசேகர் அவர்கள் இருந்திருக்கிறார். நியாயமாகவும் நல்ல முறையிலும் அந்த விசாரணைகள் அங்கே இடம்பெற்று வந்தன என்று தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் அந்த சாட்சியங்களை இல்லாது ஒழித்து சாணி அபயசேகரவின் கைதுக்கு காரணமாக இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர்தான் கைது செய்யப்பட இருக்கிறார். அதாவது அந்த ஆவணங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் இருந்த விசாரணை ஆவணங்களை அளித்திருக்கிறார் என்றும், முக்கிய சாட்சிகளை திசை திருப்ப முற்பட்டார் என்றும், அப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவில் இருந்த அதிகாரிகள் எல்லாம் இடமாற்றப்பட்டு வெவ்வேறு போலீஸ் திணைக்களங்களுக்கு இவைகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருப்பது. இப்பொழுது விசாரணை அதிகாரியாக மீண்டும் சாணி அபயசேகர வந்திருப்பது அந்த அதிகாரிகள் மட்டத்திலே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இப்பொழுது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இறுதி கட்டத்தை நெருங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் ஒரு புலனாய்வு அதிகாரி சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று பரவலாக பேச்சுக்கள் இடம்பெற்று வந்தன என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். 300க்கும் மேற்பட்ட மக்களது கொலைக்கு காரணமாக இருந்தது என்று சொல்லப்படுகின்ற இந்த ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் ஒரு பெரும் சதித்திட்டம் இருந்ததென்று நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அதன் பின்னால் ஒரு புலனாய்வு அதிகாரி இருந்திருக்கிறார் என்பது பல்வேறுபட்ட விடயங்களில் எம்மால் கூட பேசப்பட்டிருந்தன. ஆனால் அவரை ஏன் கைது செய்யவில்லை என்கின்ற விடயம் பரவலாக பேசப்பட்டு வந்தது. எல்லோரையும் கைது செய்கிறார்கள், இந்த புலனாய்வு அதிகாரியின் பெயர் பலரால் உச்சரிக்கப்பட்டிருக்கின்றன, ஏன் இவர் கைது செய்யப்படவில்லை என்று. மிக விரைவிலே இந்த புலனாய்வு அதிகாரி கைது செய்யப்படுவார் என்றும் போலீஸ் திணைக்களத்திலும் இராணுவத்திலும் பல கைதுகள் இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே ஜனாதிபதியும் இந்த கருத்துக்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார். எனவே தொடர்ந்து இடம்பெற்று வருகின்ற கைதுகளால் பலர் நடுநடுங்கி போய் இருக்கிறார்கள் என்றும் NPP கட்சியில் ஒரு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எனவே மிக விரைவிலே இந்த கைதுகள் எல்லாம் இடம்பெற்று நல்லதொரு விடயம் வரும் என்றே பலரால் எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த விஜய் நேற்றைய தினம் இடம்பெற்ற விஜயனது வெற்றி கழக மாநாட்டிலே 40க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற பரிதாபகரமான செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு விஜயனுடைய வீட்டுக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 12 பேர் கொண்ட குழு அவரது வீட்டுக்கு பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருப்பதோடு அவரது வீதிக்கு போகின்ற பாதைகளும் தடைகள் மேற்கொள்ளப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சந்தேகத்துக்கு இடமான வகையில் யாராவது நடமாடினால் அவர்களை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளையும் விசாரணைகளை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் வைத்தியசாலையில் இருக்கின்ற மக்களை பார்வையிடுவதற்கு விஜய் அனுமதி கோரியிருந்தார் என்றும் அந்த அனுமதி அவருக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் விஜய் கைது செய்யப்படுவார் என்றும் இந்திய அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த விழா ஏற்பாட்டாளர்களில் ஒரு சிலரது பெயர்களும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அவர்களும் இதன் பின்னணியில் கைது செய்யப்படுவார்கள் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் நெடுந்தீவுக்கு அண்மித்த கடற்பரப்பிலே 12 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் காங்கேசத்துறை போலீசாரிடம் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் விசாரணைகள் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச காலத்தில் மிகவும் சுதந்திரமாகவும் கருத்துக்களை எந்தவித இடையூறுகளுமின்றி வெளியிட முடிந்திருக்கிறது என்று தெரிவித்திருப்பவர் யார் என்றால் எம்பிலிப்புட்டிய தேரர். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பல்வேறுபட்ட சர்ச்சைகளோடு சிக்கப்பட்டு இப்பொழுதுதான் வெளியே வந்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், மஹிந்த ராஜபக்ச காலத்திலே நாங்கள் எந்த விதமான தங்கு தடைகளுமின்றி பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிடக்கூடிய மாதிரியாக இருந்தது, சுதந்திரமாக நாங்கள் செயற்படக்கூடிய மாதிரியாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
எது எப்படி இருந்தாலும் ஆட்சி மாற்றத்தில் பல குற்றம் செய்தவர்களுக்கு நடுக்கங்கள் ஏற்படுவது சர்வசாதாரணம்தான். அதை நாங்கள் யாரும் மறுக்க முடியாது. எனவே உப்பு தின்றவர்கள் தண்ணீர் குடித்து ஆக வேண்டும் என்பது ஒரு வரைவிலக்கணம். அதன்படிதான் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதே வேளையில் கிளிநொச்சி பகுதியில் அண்மையிலே ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. கசிப்பு காய்ச்சிய ஒருவர் போலீசார் பிடிக்க சென்ற வேளையில் கிணற்றிலே விழுந்து இறந்திருக்கிறார் என்று. ஆனால் இப்பொழுது அவர்களது உறவினர்கள் சாட்சி வழங்கியிருக்கிறார்கள். எந்த விதமான கசிப்பும் அங்கே காய்ச்சப்படவில்லை என்றும், விசாரணையின் நிமித்தம் அங்கே வந்த போலீசார் அவரை துரத்திய வேளையில் அவர் கிணற்றிலே வீழ்ந்திருக்கிறார் என்றும், போலீசாரின் கண்ணெதிரில்தான் அவர் கிணத்துக்குள்ளே தத்தளித்துக் கொண்டிருந்திருக்கிறார் என்றும், அவரை காப்பாற்றுமாறு தாங்கள் போலீசாரிடம் கேட்ட வேளையில் தமக்கு நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரிந்த யாராவது இருந்தால் கூட்டி வாருங்கள் என்றவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் அவர்களது உறவினர்கள் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே வேளையில் வீதிகளிலே இளைஞர்கள் நடமாட முடியாத ஒரு தன்மை இருக்கிறது என்றும், போலீசார் இளைஞர்களை துரத்தி வருவார்கள் என்றும், தேவையில்லாமல் ஆள்மாறாட்டம் செய்தும் பலரை கைது செய்து கொண்டு செல்கிறார்கள் என்றும் அந்த பகுதி மக்களால் விசனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தங்கள் வீடுகளுக்கு எந்த விதமான உறவினர்களும் வர முடியாது, வந்தால் அவர்கள் விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார்கள் என்கின்ற தகவலும் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. உண்மையிலேயே இந்த இளைஞனின் இறப்புக்கு காரணம் என்ன என்பது இனி விசாரணைகளில் தான் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.